நாமக்கல் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் அண்ணாமலை பேசினார். என்னங்க பேசினார்? வழக்கம் போல தான், வாயை திறந்தாலே பொய். உண்மையான சமூக நீதியை பாஜக வழங்கி வருகிறது. இந்த தொகுதியில் பாஜக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நாமக்கல்லில் முட்டை உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அதே போல் வெண்ணந்தூர் பகுதியில் ஜவுளி உற்பத்தியிலையும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கின்றன. அவைகளை தீர்க்க மோடி அரசு முயற்சித்து வருகிறது. மீண்டும் ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்தவுடன் அவைகள் சரி செய்யப்படும். பாஜக பொறுப்பேற்றவுடன் கண்டிப்பாக காவிரியுடன் திருமணி முத்தாறை இணைப்போம். அதே போல வேளாண் பொருட்களுக்கு ஏற்றுமதி மையம் அமைக்கப்படும். இந்திய ஜனநாயகம் என்றாலே லஞ்சம் என்பதை மாற்றி கடந்த 10 ஆண்டுகளில் 72 அமைச்சர்கள் மீது குண்டூசி அளவு கூட ஊழல் இல்லாமல் ஆட்சி நடத்தியுள்ளார் நமது பாரத பிரதமர் மோடி. இவ்வாறு அண்ணாமலை பேசினார். அண்ணாமலையின் இந்த பேச்சை பகிர்ந்த நெட்டிசன்கள், அண்ணாமலை வாயை திறந்தாலும் பொய் தான், ஆனால் பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல வேண்டாமா என்று கிண்டலடித்து வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போ நான் நல்ல வார்த்தை பேசுனா மழை பெய்யும் என அண்ணாமலை கூறுகிறார். எல்லோரும் என்னை தெர்மாக்கோல் ராஜு என்று கிண்டல் கேலி செய்தீர்கள். நான் நல்ல வார்த்தை பேசுனா மழை வரும் என்று அண்ணாமலை சொல்கிறாரு. பேசுனா மழை வரும் என்றால் பேசிக்கொண்டே இருக்கலாமே. இதுக்காகவே அண்ணாமலைக்கு நோபல் பரிசு கொடுக்கலாமே. இது எல்லாம் சும்மா அவர் ஏதோ பேசணுங்கிறதுக்காக பேசுகிறார். அண்ணாமலையை பற்றி தவறான வார்த்தையை நான் சொல்லலை. அவர்தான் எங்கள் அம்மாவை பற்றி கேவலமாக பேசினார். அண்ணா தந்தை பெரியாரை பற்றியும் பேசினார். அப்போதே நான் சொன்னேன், இந்த மாதிரி வாய் துடுக்காக பேசக்கூடாது, மறைந்த தலைவர்களை ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் இப்படி பேசலாமா என்று தான் சொன்னேன். இதில் என்ன தவறு? என்ன வார்த்தை தவறுதலாக இருக்கிறது? ஜெயலலிதா காட்டிலும் எனது மனைவி 100 மடங்கு, என் நன்மா 1000 மடங்கு உயர்ந்தவங்க என்றார். இப்படி சொன்னால் யார் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க? எங்கள் கட்சிக்கு அண்ணாவின் பெயரை வச்சிருக்கிறோம். அவரை பற்றி கொச்சப்படுத்தி பேசினால் எப்படி பொறுமையாக இருப்போம்? அதுக்காக நான் அண்ணாமலையை தவறாக எந்த வார்த்தையும் பேசவில்லை என்றார்.